ஹரஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.
கோபிகா ஜீவனஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்தா.
நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமணஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. பகவான் பரமாத்மா சோழநாடு திவ்ய தேசத்துல ஸ்ரீரங்கமே பிரதானமாக கொண்டு அனுகிரகம் பண்றான். ஸ்ரீரங்கம் கர்ப்பகிரகத்தினுடைய விமானம் பிரணவாகார விமானத்துக்கு கீழே ஆனந்த சயனமாக நம்ம எல்லாத்தையும் பார்த்துண்டு அனுகிரகம் பண்ற பெருமான் தானே விரும்பி உறையூர்ல இருக்கக்கூடிய கமலவல்லி நாச்சியாரனுடைய கரம் பிடிப்பதற்காக அழகிய மணவாள பெருமாளாக எழுந்தருளி தாயார் அமர்ந்து அனுகிரகம் பண்ணி படிதாண்டா பத்தினியாக கமலவல்லி அங்கேயே இருந்து அனுகிரகம் பண்ண வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிண்டு அங்கிருந்து நாமெல்லாம் அனுகிரகம் வேண்டி ஸ்வேத வராக கல்பம்னு நாம் சங்கல்பம் பண்ணுவதற்கு உரித்தான மகத்தான புண்ணிய பூமியான ஸ்வேத வராக உருக்கொண்டு சிபி சக்கரவர்த்திக்கு அனுகிரகம் பண்ணி தில்லை மூவாயிரம் திருவெள்ளறை மூவாயிரத்து எழுநூறுன்னு வெள்ளரை கோவில்ல ரெண்டு வாசல் தட்சிணாதன உத்தராதன வாசல் என்கின்ற இரண்டு வாசல் வழியாக சென்று சேவித்து பிரயோக சக்கரத்தோடு பெருமாளை கண்டு அனுபவிக்கக்கூடிய புண்டரீகாட்சனாக அனுகிரகம் பண்றான். அவனே உத்தமனாக இருந்து கொண்டு புருஷோத்தமன் எனும் திருநாமத்தோடு உத்தமரு கோவிலிலேயும் சுதபா மகரிஷிக்கு அனுகிரகம் பண்ண வேண்டி மண்டூக மகரிஷியாக சாப விமோசனம் அளித்து அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் என்னும் திரு அன்பில் எனும் திவ்யக்ஷேத்திரத்திலே சுந்தரராஜ பெருமாளாக அனுகிரகம் செய்து சேவித்து அவற்றினுடைய அப்பாலே இருந்து கொண்டு அத்தனை பேரையும் தன் கண்களால் கண்டு மகிழக்கூடிய பெருமாளாக அப்பால ரங்கநாதனாக நமக்கு அனுகிரகம் பண்ணுகின்றான். அவனை கடந்து திருக்கண்டியூர் திருமூர்த்தி கஷேத்திரம் எத்தனை அழகு! பிண்டியாறு மண்டையேந்தி பிறர்மனை தெரிந்துண்ணும் முண்டியான் சாபம் தீர்த்த வருவனோர் உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மையம் கச்சிபேர் மல்லையென்று மண்டினார் குயலல்லால் மற்றையார் குயலாமே என்று திருமங்கையாழ்வார் புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணிய பகுதியாக பதியாக ஹரசாப விமோசன பெருமாளாக அனுகிரகம் பண்ணுகிறார். அதை கடந்தால் தஞ்சகன் தண்டகன் தாரகன் என்னும் மூ அசுரர்களை கொன்று அழித்து பராசர கஷேத்திரம் கருடபுரியாக, அந்த கருட விமானத்துக்கு கீழே மணிகுன்ற பெருமாள், நீலமேகப் பெருமாள், தஞ்சை யாழி நகர வீர நரசிம்ம பெருமாளாக அத்தனை பேரையும் பக்தர்களை தன்னுடைய கண் கொண்டு சம்ரட்சித்து அனுகிரகம் புரிகின்றார். எத்தனை அழகு, பேரானந்தம். ஆடுதுறை ஜெகத்ரக்ஷக பெருமாள், கபிஸ்தலத்திலே ஆற்றங்கரை கிடந்த கண்ணன், கஜேந்திரவரதன், புள்ளபூதங்குடியிலே வல்வில் ராமன், ஆதனூர் எனும் அழகிய கஷேத்திரத்தில் ஆண்டளக்கும் ஐயன், அந்யக்ஷேத்திர பாபானாம் புண்ணியக்ஷேத்திரே வினசதி, புண்ணியக்ஷேத்திர பாபானாம் வாரணாசியாம் து வினசதி, வாரணாசியாம் து பாபானாம் கும்பகோணஸ்ய வினசதி, கும்பகோணஸ்ய பாபானாம் கும்பகோணஸ்ய வினசதி எனும் கும்பகோண கஷேத்திரத்தில உத்தான சாதியாக சாரங்க பாணியாக அருள் புரியும் நிலைகளை பக்தர்களை எழுந்து பார்த்து அருள் புரியும் நிலையிலேயே அதை கடந்தால் நந்தியும் கருடனும் ஏக சிம்மாசனத்திலே கண்டு அனுபவித்த ஆதி ஜெகநாதனாக அமர்ந்த கோலத்திலே சோபன விமானத்தை ஏற்றுக்கொண்டு வைகுண்டத்திலே இருந்து பூமிக்கு வந்த பெரும் பெருமைக்குடையதாக நாதன் கோவில் எனும் நந்திபுர விண்ணகரத்திலே அவற்றை நாம் தரிசித்து அங்கே இருந்து வெள்ளியான் பூஜித்த வெள்ளியம் குடி இதுவே. திருவள்ளியம் குடியிலே சுக்கிரன் பூஜித்த ஸ்தலம் சுக்கிரன் கஷேத்திரம். சுதாவர்ண கலாபத்திலே கோலவில்லி ராமனாக இன்று வரையிலே வாமனாவதாரம் சம்பூர்ணமான காலத்திலே அங்கு ஏற்றப்பட்ட தீபம் இன்று வரையிலே எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த தீபத்தை நாமும் கண் கொண்டு பார்த்தால் நமக்கு கண் நன்றாக தெரியும். வெளிக்கண் மட்டுமல்ல, புறக்கண் மட்டுமல்ல, அகக்கண்ணிலே ஒரு ஆனந்தத்தை அடைய முடியும், ஆத்மாவை சேவிக்க முடியும். ஒப்பிலாத பெருமான் ஒப்பிலியப்ப பெருமான். திருச்சேரையிலே சாரநாதன், திருக்கண்ணம் மங்கை எனும் அழகான திவ்யக்ஷேத்திரம். பக்தவத்சல பெருமாள் திருக்கண்ணங்குடியில லோகநாயக பெருமாள், நாகப்பட்டினத்தில சௌரிராஜ பெருமாள், சௌந்தரராஜ பெருமாள். சௌரிராஜ பெருமாள் எனும் திருநாமம் திருக்கண்ணபுரத்தில. எத்தனை அழகான புண்ணிய தீர்த்தம் அது. கங்கை போன்ற மகத்தான புண்ணிய நதிகள் சங்கமித்து அங்கே எம்பெருமானை கண்டு அனுபவிக்கக்கூடிய பரமபுருஷன் சிறுபுரியூர் கிருபாசமுத்திர பெருமாள். தேரடந்தூர் பக்தர்களை எல்லாம் காக்கக்கூடிய ஆ மருவியப்பன் எனும் அழகான திருநாமம். திருஇந்தலூர் பரிமள ரங்கநாதன், அண்ணன் கோவில் அண்ணன் பெருமாள், திருவெள்ளக்குளம் ஸ்வேத புஷ்கரணி ஸ்வேதன் என்பவனுக்கு அனுகிரகம், துந்துமாறன் என்பவனுக்கு அனுகிரகம். வன் புருஷோத்தமத்தில புருஷோத்தம பெருமாள், வைகுண்ட விண்ணகரம் ஆகாயத்திலே இருந்து பூமிக்கு வந்த பெரும் பெருமைக்குரித்தான வைகுண்ட விண்ணகரம். திருத்தற்று எம்பலம் பள்ளி கொண்ட ரங்கநாதனாக மணிமாட கோவிலிலே நாராயண பெருமாளாக, பார்த்தன் பள்ளி எனும் திவ்ய கஷேத்திரத்திலே பார்த்த சாரதியாக இப்படியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் திருநகரியில கல்யாண ரங்கநாதனாக, காவலம்பாடியிலே கோபால கிருஷ்ணனாக நமக்கெல்லாம் திவ்யமான அனுகிரகம் புரிய வேண்டும் எனும் எண்ணி இத்தனை திவ்ய கஷேத்திரங்கள் திருநாங்கூரில அமையப்பெற்றது. அவற்றோடு சேர்ந்திருக்கக்கூடிய தலைச்சங்க நான்மதியம் திருவாலிகளே லக்ஷ்மி நிருசிம்மனாக, சீர்காழி காழி ஸ்ரீராம விண்ணகரத்தில உலகளந்த பெருமானாக, திருச்சித்திரக்கூடத்தில எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாளாக நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய நாற்பது திவ்யதேச பெருமாள் அத்தனை பேருக்கும் அனுகிரகம் புரிய வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு நாம் சென்ற இடமெல்லாம் பெருமாளுடைய கருணை. சில நிமிட காலத்திற்குள் நான்கு நாட்கள் நாம் பயணம் செய்து தரிசித்து இன்புற்று மேலும் அருள் பெறக்கூடிய எம்பெருமானுடைய அனுகிரக வைபோகம் மேலும் கிடைக்க வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு எம்பெருமானுடைய சரணத்தில பக்தியை வைப்போம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. மங்களம் பகவான் விஷ்ணு, மங்களம் மதுசூதனஹ, மங்களம் புண்டரீகாட்சா, மங்களாயதன ஹரிகி. எம்பெருமானுடைய சரணத்தில பரிபூர்ணமான பக்தியை செலுத்துவோம். அத்தனை பேருக்கும் சகலவித சௌபாகியம் உண்டாக வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு என்று நிறைவு செய்வோம். கோவிந்தா
கோவிந்தா.